கொத்தமல்லி கீரையின் மருத்துவ குணங்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தும் கொத்தமல்லி கீரை வாசனை மிகுந்த மருத்துவ குணம் வாய்ந்த கீரை வகை சேர்ந்த தாவரமாகும். இதன் வேர், இலை, தண்டு ஆகிய அனைத்தும் மருத்துவ குணம் கொண்டவை. கொத்தமல்லி கீரையில் vitamin A, vitamin B, vitamin B1, vitamin C, சுண்ணாம்பு சத்து மற்றும் இரும்பு சத்துக்கள் உள்ளன. கொத்தமல்லி கீரை உப்பு சுவையுடையது. இது உஷ்ணமும் குளிர்ச்சியும் கலந்த தன்மை உடையது. கொத்தமல்லி கீரையை உணவில் சேர்த்து கொள்வதால் காய்ச்சல் குணமாகும், வாதம் பித்தம் நீங்கும், உடல் பலம் பெறும், தாது விருத்திக்கும் நல்லது. கொத்தமல்லி கீரை இரத்த உற்பத்தியை அதிகரிக்கும், மேலும் இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை கொண்டது. இக்கீரை பசியை தூண்டும் சக்தி படைத்தது. இக்கீரையின் சாறு பிழிந்து பித்த தழும்புகள் மீது பூசினால் விரைவில் குணம் கிடைக்கும். இக்கீரையை எண்ணெயில் சிறிது வதக்கி கட்டிகள் வீக்கங்களின் மீது வைத்து கட்டினால் குணம் கிட்டும். கொத்தமல்லி கீரையை துவையல் செய்து சாப்பிடலாம். தினமும் இக்கீரையை உணவில் சேர்த்து வந்தால் சிறுநீர் எளிதாய் பிரியும். பற்களுக்கு உறுதியை அளிக்கும். பல் சம்பந்தமான எல்லா நோய்களும் இக்கீரையை உண்டு வர குணமாகும். முதுமை பருவத்தில் ஏற்படும் தோல் சுருக்கத்தை போக்கி தேகத்திற்கு அழகையும் மினுமினுப்பையும் தரும். கொத்தமல்லி இலையுடன் கறிவேப்பிலை, புதினா, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தேங்காய் சேர்த்து துவையல் செய்து உண்டு வந்தால் உடல் சூடு தணிவதுடன் பித்த சூடு தணியும், சிறுநீர் வியர்வையை பெருக்கும். கொத்தமல்லி சாற்றில் கருஞ்சீரகத்தை ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி தினமும் 1 கிராம் அளவு தேனில் குழைத்து சாப்பிட்டு வர பெண்களுக்கு ஏற்படும் மாதவிலக்கு பிரச்சனைகள் குணமாகும். ஜீரகத்தை கொத்தமல்லி சாற்றில் ஊற வைத்து பிறகு அதை உலர்த்தி பொடியாக்கி தினமும் காலை மற்றும் மாலை சாப்பிட்டு வர உடலில் உள்ள கொழுப்பு குறையும் மற்றும் இரத்த அழுத்தம் சீராகும். உடல் சூட்டை குறைக்க கொத்தமல்லியை ஒரு கைப்பிடி எடுத்து நன்கு கழுவி மென்று தின்றால் உடல் சூடு குறையும். இரவில் நன்றாக தூக்கம் வர வேண்டுமானால் கொத்தமல்லியை சேர்த்து கொண்டால் நல்ல பலனை தரும்.